வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றினு சொன்னால், நான் இன்றைக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் கொடுக்க போயிருந்தப்போ தான் பக்கத்து கார்டனில் தான் இந்த வீடியோ எடுத்தேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அது கார்டன்னு சொல்ல முடியாது, நம்ம விஜிபி அமைதிக்கோள் சர்ச்சோட பக்கத்து கார்டன் தான். உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோவா ஒரு நல்ல சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக பாருங்கள், இது வந்து சீத்தாப்பழம். யாருக்கெல்லாம் சீத்தாப்பழம் தெரியும்னு எனக்கு தெரியல. பாருங்கள், சீத்தாப்பழம் மரம். அப்புறமா இது நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் அவ்வளோ நல்லா இருக்கு. நம்மெல்லாம் பாடசாலைக்கு போன டைமில் இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, கொய்யா மரம், தென்னை மரம் எல்லாமே அங்கே இருந்துச்சு. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுவும் இந்த வெயிலுக்கு நிழல் தரும் ஒரு மரமாக இருந்தது. ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தோணுச்சுது. அதனால தான் ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன் பாருங்கள். அடுத்தது வந்து தேசி மரம். இவ்வளோ பெரிய தேசி மரம் தெரியுமா? நான் இந்த மாதிரி பெரிய ஒரு மரம் வந்து நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் மரத்தை பார்த்துருக்கேன். உண்மையாக அதில் ஒவ்வொரு காயும் வந்து நம்மளுடைய <clears throat> கமலாப்பழம் மாதிரி நல்லா பெரிய பெரிய காயலாகவே இருக்குது. பாருங்கள், நான் காமிக்கிறேன். உயரத்தில் இருக்குது, நல்ல பெரிய மரம், அடர்ந்த மரமாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதோட மரத்தை தேசி மரத்தோட அடி மரத்தை பாருங்கள், எவ்வளோ மொத்தமாக இருக்குது. எனக்கு பார்த்தோன்னே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, அதை தான் இந்த வீடியோ எடுத்து போடணுன்றதுக்காகவே நான் எடுத்து போட்டிருக்கேன். அதில் அப்படியே பச்சை கலர் காய்கள், அப்புறமா பழுத்து போய் உண்மையாக பார்க்குறதுக்கு அவ்வளோ பாருங்கள். அந்த லெமன் மரத்தோட மேல் கூடாரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கூட்டுக்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. பெரிய மரத்தை பறஞ்சு விரிஞ்சு போய் இருக்குது. அதில் வந்து கீழே நல்லா நிழல் தரும். அதில் நிற்கும் போது நமக்கு ஒரு மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சுன்னா, தேசி மரம், தேசி இலை எல்லாத்துக்கும் பார்க்கும்போது, அதாவது எலுமிச்சை மரம், எலுமிச்சை இலை அப்படின்னு சொன்னால்தான் சில பேருக்கு தெரியும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள். அப்படியே வந்து தென்னை மரங்கள் நிற்குது. அந்த தென்னை மரத்தை தாண்டி இங்கால வரும்போது பார்த்திங்கன்னா மாமரம், ரெண்டு மாமரம் நிற்குது. ரெண்டு மாமரமுமே நல்ல பெரிய மாமரங்கள். அந்த ரெண்டு மாமரமும் பார்க்கும்போது அவ்வளோவான ஒரு காய் கூட கிடையாது. நான் சீசன் டைமில் அந்த காய் நான் பார்த்துருக்கேன். நான் மாமரங்கள் இதெல்லாம் பார்த்துட்டேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து லெமன் பார்க்குறது உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய மரத்தை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அதனால தான். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.